ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல வின்னரா வரப்போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சிவகாமி, காளீஸ்வரி அண்ட் கோகிலா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு பதில சொல்லுங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கிராமத்து காதலுக்காக. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
அம்மா.
பாண்டி வாயா, சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டா? இரு, காப்பி டீ ஏதாவது போட்டு வரேன்.
அம்மா.
என்னையா பாண்டி சொல்லியா?
சாப்பிடலாம் எதுவும் வேணாம்மா, உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுப்பா பாண்டி, என்னப்பா?
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஏ பாண்டி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு நான் மன்னிப்புலாம் கேக்குற?
இல்லம்மா, நேத்து உங்களை ரொம்ப பேசிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா. அப்படி பேசிருக்க கூடாது. தமிழ் செல்விய ஏதோ சொல்லிட்டாங்களேங்கிற கோவத்துல உங்ககிட்டயும் நான் கோவத்தை காமிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஏய் அதை நான் மறந்துட்டேன்டா, விடுறா. இதுக்கு போய் மன்னிப்புலாம் கேட்டுட்டு சின்ன பிள்ளையாட்டம், விட்டுடா.
இல்லம்மா, நான் அப்படி உங்கள்கிட்ட பேசிருக்க கூடாது. நீங்க தமிழ் செல்வி எதுவுமே சொல்லலைன்னு எனக்கு தெரியும், தமிழ் செல்வியும் சொன்னா. ஆனா அந்த கோவத்தை உங்க மேல காமிச்சது தப்பு தானே?
பாண்டி, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா தான்டா இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, நீ உன் பொண்டாட்டிக்காக என்னையே எப்படி ஏத்து பேசுன, அதை பார்க்கும்போது நீ தமிழ்ச்செல்வி மேல எவ்வளவு அன்பா இருக்கன்னு எனக்கு புரிஞ்சுது.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி அம்மா கிட்ட பேசினா எல்லா அம்மாவுக்கும் கோவம் தானே வரும்.
கோவம் வரதான் செய்யும், ஆனாலும் நீ தமிழ்ச்செல்வி மேல எவ்வளவு அக்கறையா இருக்குங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஒரு அம்மாவா நினைச்சு பாக்குறப்ப கோவமா தான் இருக்கு, ஆனா ஒரு பொண்டாட்டியா நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உங்க அப்பா என்னை இப்படி விட்டு கொடுக்காம எங்கேயும் பேசினதே இல்லடா, எல்லா இடத்துலயும் என்னை விட்டு கொடுத்து தான் பேசுவாரு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, ஒரு பையன் கல்யாணம் ஆகுற வரைக்கும் அம்மா பேச்சை கேட்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி என்ன சொல்றாலோ அதையும் கேட்டுதான் ஆகணும். அவன் தான் உண்மையான ஆம்பளையே. ஏன்னா ஒரு பொண்ணு தான் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு உன்னை நம்பி மட்டும் வந்திருக்கால, அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணலன்னா வேற யார் பண்ணுவா சொல்லு?
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா பாண்டி, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா தான் இருக்கு. பொண்டாட்டியை எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்காத சரியா? அது தப்போ சரியோ உங்களுக்குள்ள தனியா பேசிக்கலாம், ஆனா நாலு பேருக்கு முன்னாடி பொண்டாட்டிக்கு எப்போதும் நிக்கணும். அம்மாக்கு நிக்கிறியோ இல்லையோ பொண்டாட்டிக்கு நிக்கணும். அம்மாக்கு காலம் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, அவ்வளவுதான் என் வாழ்க்கை. ஆனா இனிமே உன் வாழ்க்கை முழுக்க உன் பொண்டாட்டி தான் உன் கூட வருவா, அவளை என்னைக்கு விட்டு கொடுத்துறாத சரியா?
சரிம்மா, ஆனா தமிழ் செல்வி அந்த நகையெல்லாம்.
ஏ பாண்டி, உன்னை விட எனக்கு தமிழ் செல்வியை தெரியாதா? நீ ஏன் தமிழ் செல்வியை மறந்துட்ட? நான்லாம் சின்ன வயசுல இருந்து அவளை பார்த்துட்டு இருக்கேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படிலாம் பண்ண மாட்டா. ஏதோ அந்த லக்ஷ்மியும் உங்க அப்பாவும் ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிட்டாங்க, எனக்கே மனசுக்கு வருத்தமா தான் இருந்துச்சு.
ஏமா இப்படி அப்பா பேசுறாரு? ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா மேல நான் எவ்வளவு அன்பு மரியாதை வச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா அவர் என்ன புரிஞ்சுக்கவே இல்ல.
என்ன இருந்தாலும் நீ அவர் தங்கச்சி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாம போயிட்டு இல்லடா, அவருக்கு அந்த வருத்தம் இருக்கும்ல, எல்லாம் போக போக சரியா போயிடும். தமிழ்ச்செல்வி வாமா. அம்மா, அவர் பேசுனதுக்கு நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. என்ன காலங்காத்தாலே புருஷன் முன்னாடி ஜோடியா மன்னிப்பு கேட்க தான் வந்தீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தமிழ்ச்செல்வி, உண்மையாலுமே என் பையன் நினைச்சு எனக்கு பெருமையா தான் இருக்கு தெரியுமா?
நீயும் பாக்குறவங்களும் பாரு எப்படி பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றான்னு என் பையனை பெருமையா தானே பேசுவாங்க. அந்த சந்தோஷமே எனக்கு போதும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். உன்னை பத்தி எனக்கு தெரியும் தமிழ் செல்வி, நீ எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு. காசு பணம் இல்லைனாலும் உன்கிட்ட குணம் இருக்குல்ல.
ஆனா அம்மா, அந்த காசு மாலை எங்கதாம்மா போயிருக்கும்?
ஆமாண்டா பாண்டி, எனக்கும் அதை நினைச்சு நினைச்சு மண்டையெல்லாம் குழப்புது. நம்ம வீட்டுக்குள்ள எப்படி காணா போயிருக்கும்? எனக்கு அதுதான்டா கவலை. அந்த கவலையில தான் இருந்தேன். வேற நகைனா கூட நான் கவலைப்பட மாட்டேன். அது உங்க பாட்டி கொடுத்ததுடா, அதனாலதான் மனசு வருத்தத்தோட இருந்தேன். மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இல்லம்மா, இதுல ஏதோ இருக்கு, நான் கண்டுபிடிக்கிறேன். இதுல ஏதோ இருக்கு. எப்படி நம்ம வீட்டை விட்டு போகும்?
வேணா பாண்டி, இந்த பிரச்சனையை இதோட விடு. தயவு செஞ்சு திரும்பவும் இதை ஆரம்பிக்காத. அதனால பல பேர் மனசு சங்கடப்படும். சரி ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன். ஐயோ இருங்கம்மா, நான் போய் போட்டு வரேன். இல்ல இல்ல, நானே போட்டு வரேன். அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இன்னும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போல. நாளைக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துறியா? குடும்பத்தோட போய் பொங்கல் வைக்கணும் தான் ஆசை. உங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு. உங்க அப்பா இல்லாம நானும் வர முடியாது. நீயும் தமிழ்ச்செல்வியும் போயிட்டு வந்துறீங்களா? பொங்கல் வச்சுட்டு வந்துருங்க.
என்னம்மா திடுதிடுப்புன்னு நாளைக்கு போக சொல்றீங்க? நான் வேலை செய்யற இடத்துல லீவு தரணும்ல.
இல்ல பாண்டி, நாளைக்கு நல்ல நாளா இருக்குன்னு சொன்னேன். சரி ஒரு 2 நாளுக்குள்ள போயிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்கம்மா. தமிழ்செல்வி, நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு. நீ அம்மாக்கு சுடு தண்ணி வைக்கிறப்ப அந்த நகை இருந்துச்சா இல்லையா?
நான் ரூம்குள்ள போனேன், அம்மாவை கூப்பிட்டேன். அம்மா குளிச்சிட்டு இருக்கேன், அங்க வச்சுட்டு போன்னு சொன்னாங்க. நான் மேஜை மேல, ஆமாங்க அந்த கண்ணாடிக்கு முன்னாடி இருந்துச்சுங்க. இப்பதான் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் பார்த்தேங்க, அங்கதான் இருந்துச்சு.
அப்போ நீ வந்ததுப்ப இருந்திருக்கு, நீ போனதுக்கு அப்புறம் காணோம். அப்போ ஏதோ நடந்திருக்கு. இதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
ஏங்க அம்மா தான் இதை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க?
இல்ல தமிழ்செல்வி, இது மர்மமா இருக்கு. தொலைஞ்சா கூட பரவாயில்ல, இது திருட்டு போயிருந்தா, யாராவது எடுத்திருந்தா, இல்ல ஏதாவது சதி இருந்தா நான் கண்டுபிடிச்சே ஆவேன். நீ வீடு, நான் பாத்துக்கிறேன்.
பாத்தியாமா, மாமா கண்டுபிடிச்சு அவன் சொல்லிட்டு போறாரு. எனக்கு என்னமோ பயமா இருக்குமா.
ஆமாண்டி, எனக்கும் தான். சரி வீடு பார்த்துப்போம். அந்த காளீஸ்வரி என்ன இங்கிட்டா வரப்போறா, பார்த்துப்போம் வீடு.
எப்படியோ நகையே சேட்டு கடையில அடகு வச்சாச்சு, 1 லட்சம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ அந்த வட்டிக்கு கொடுத்து வட்டி வாங்கிக்க வேண்டிதான். அடுத்த மாசத்துல இருந்து எப்படியும் 7 ரூபா வட்டி வந்துரும் வந்துரும். யார் அது? அங்க வருது அந்த பாம்பு வச்சிருப்பானே, அவனோட தங்கச்சி காளீஸ்வரி மாதிரி இருக்கு. ஆமா அவளேதான். என்ன கழுத்து நிறைய நகை போட்டு வரா. ஏ காளீஸ்வரி, காளீஸ்வரி.
என்னக்கா சொல்லுக்கா பொண்ணுண்டக்கா. என்ன பாம்பு கீம்பு வேணுமா சொல்லு, புடிச்சிட்டு வரோம்.
அடியே பாம்பை வச்சு என்ன நான் சமைச்சா சாப்பிட போறேன்?
அப்புறத்துக்கு கூப்பிட்ட?
அது சரி, உங்க பாம்பு பிசினஸ் ரொம்ப நல்லா போடுதோ, ஓஹோன்னு போகுது போல.
அட ஏன்க்கா, எப்பயாவது ஷூட்டிங்க்கு கூப்பிடுறாங்க, அம்பிட்டு தான். வேற எதுக்கு கூப்பிடுறாங்க? அது என்னைக்காவது ஒரு நாள் தான்.
ஏண்டி அப்படி கூப்பிட்டுமா கழுத்து நிறைய நகை போட்டிருக்க? புதுசா இருக்கு காசு மாலை, நல்லா இருக்கே பளபளன்னு. வாங்குனியாடி?
அந்த கதையை ஏன்க்கா பொன்வண்டக்கா கேக்குற? இந்த பெரிய பண்ணையார் வீடு இருக்குல்ல?
ஆமா,
அங்க ஏதோ எங்க அண்ணன் பாம்பை வாடகை கூட்டிருந்தாரு. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்னேகா பாம்பை. அங்க வாடகை கொடுத்த இடத்துல பாம்பு செத்து போயிருச்சு.
என்னடி சொல்ற இவ? பாம்ப வாடகைக்கு எடுத்தாங்களா? பண்ணையார் வீட்டுல யாரடி எடுத்தா, எதுக்கு எடுத்தா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. அந்த வீட்டில் லட்சுமின்னு ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மாவும் அது மவன் தான் பாம்பை வாடகைக்கு எடுத்தாக. நைட்டு ஃபுல்லாக வச்சிருந்துட்டு தரேனாக. காலையில் போய் பார்த்தா செத்த பாம்பை கொடுத்தாளுக. நான் சும்மா விடுவேனா?
என்னடி சொல்ற காளீஸ்வரி, பாம்பு செத்துருச்சா?
ஆமா, ஏதோ பாலை கொடுத்தாளுங்களாம் செத்துருச்சான். நான் சும்மா விடுவேனா? 1 லட்ச ரூபா வேணும்னு சொல்லிட்டேன் என் ஸ்னேகா பாம்புக்கு. அம்புட்டு மதிப்பு தெரியுமா?
அடியாத்தி, 1 லட்சமா? அவங்க இருக்கப்பட்டவங்க தானே கொடுத்தாங்களா?
ஆ ஆ எங்க கொடுத்தாளுக கொடுத்தாளுக, குடுக்குறேன் குடுக்குறேன்னு வாயான வாய் பேசினாளுக. நான் கொடுத்தாதான் போவேன், இல்லாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன்னு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் தான் விதுக்கு விதுக்குன்னு ஓடி போய் இந்த காசு மாலை நகை எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
என்னடி காளீஸ்வரி சொல்ற? இந்த காசு மாலை பண்ணையார் வீட்டுல இருந்து கொடுத்ததா? அதான் பளபளன்னு இருக்கு, நல்ல தேரும் போலயே.
ஆமா ஆமா, இதை கொடுத்தாளுக. எனக்கு காசு தான் வேணும்னு சொன்னேன், வேற வழி இல்லாம இதை கொடுத்தாளுக. அதான் மாட்டிக்கிட்டு அலையிறேன்.
இந்த காசு மாலை 1 லட்ச ரூபாய்க்கு மேல இருக்குமே. இவ 1 லட்சம் தானே கேட்டா, அந்த கூறு கட்டவளுக்கு என்ன இவ்வளவு பெரிய மாலை எடுத்து கொடுத்துருக்காளுக?
நானும் வேற வழி இல்லாம வாங்கிட்டேன். என்ன செய்யறது? நகையை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு நகை மேலெல்லாம் ஆசை இல்லை. எங்கேயாவது யார்ட்டாவது கொடுத்து விற்று காசாக ஆக்கிருவேன் இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஓஹோ, இவளுக்கு 1 லட்சம் தான் கேக்குறா. பேசாம நம்மள்ட்ட இருக்க 1 லட்சத்தை கொடுத்துட்டு இந்த நகையை வாங்கி போடுவோம், நமக்கு லாபம் தானே. இது எப்படி ரெண்டு ரெண்டரைக்கு தேரும். ஏண்டி காளீஸ்வரி, இந்த நகையை தரியா? நான் 1 லட்ச ரூபாய் தரேன்.
ஏக்கா பொன்வண்டக்கா, போக்கா, எனக்கு அவசரமா காசு வேணும்க்கா. நீ எப்போ தருவியோ ஏது தருவியோ, நான் எங்கேயாவது கடையில் போய் விற்றுக்கிறேன். நாங்கள் திரும்ப பாம்பு வாங்கணும் எங்களுக்கு.
அடியே, என்கிட்ட கையிலே ரொக்கம் இருக்குடி, வாங்கிட்டு தரியா?
என்னக்கா சொல்ற? இப்போ வச்சிருக்கியா நீ?
ஆமாண்டி காளீஸ்வரி, கையில தான் வச்சிருக்கேன். தரட்டா? நகையை கொடுக்குறியா?
கை மேல துட்டை வை, உன் கை மேல நகையை வைக்கிறேன்.
இந்தாடி நீ கேட்ட ரொக்கம் 1 லட்ச ரூபா.
ஏக்கோ, என்னக்கா சொன்ன மாதிரியே கொடுத்துட்ட, கையிலே துட்டை வச்சுட்டு சுத்துறியோ?
அடியே காளீஸ்வரி, நான் நகை வாங்கலாம் தான் வாங்கிட்டு வந்தேன் காசு வட்டிக்கு. சரி, இந்த நகையை பார்க்கவும் நீயும் பாவம் காசு கலையிறியா, நம்மளே வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த துட்டை வாங்கிட்டு நகையை கொடு.
சரிக்கா சரிக்கா, எனக்கும் நகையெல்லாம் வேணாம், துட்டு தான் வேணும். எங்க அண்ணன் பாம்பு வாங்க வெளியூர் போறேன்னு சொல்லுச்சு. சரி, அதுக்கிட்ட போய் கொடுக்குறேன். வரட்டாக்கா?
சரிடி காளீஸ்வரி, நீ யார்கிட்டயும் சொல்லி போடாத என்கிட்ட கொடுத்தேனே, சரியா?
சரிக்கா சரிக்கா, நான் வாரேன். நல்ல வேளை இவளே வாங்கிக்கிட்டா, நமக்கு எதுக்கு வம்பு? பண்ணையார் வீட்டு நகையை வச்சா எப்படி நாளை மணி கேள்வி வந்தா நமக்கு தான் பிரச்சனை. நம்ம கொடுத்துட்டோம், அவளே வச்சுக்கிட்டும்.
சரியான கூறு கட்டவ, நல்ல வெயிட்டான நகையை 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு போறா. நமக்கு லாபம் தான். பொண்ணு வந்து இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சியோ. சரி சரி, நம்ம போய் திரும்ப 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வருவோம் நம்ம நகைக்கு எக்ஸ்ட்ரா. அதை நம்ம 7 ரூபா வட்டிக்கு கொடுத்துருவோம். பாரு, இன்னைக்கு நகை பணம் ஒரே வாழ்வு தாண்டி மொட்டாச்சு எனக்கு.
லதா, லதா.
வாங்க சிவகாமி அக்கா.
லதா, இத புடி, இந்தா.
என்னதக்கா இது?
அட புடிடி சொல்றேன், பால் பணியாரம்.
என்னக்கா பால் பணியாரம்லாம், என்ன விசேஷம்?
என் மருமக தாண்டி செஞ்சா.
அப்படியா, என்ன விசேஷம்?
என்ன இப்படி கேட்டுப்புட்ட? நீ வந்துட்டு போனோன்னே அந்த ஆடு செனையா இருந்தது, நல்லபடியா குட்டி போட்டுருச்சுடி.
என்னக்கா சொல்றீங்க, நெசந்தானா?
ஆமாடி லதா, நீ வந்து தொட்டு பார்த்துட்டு போனோன்னே ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும், அழகான ரெண்டு குட்டி போட்டுருச்சுடி.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன குட்டி?
ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணுடி, ரெண்டும் அழகா இருக்குங்க. நீ தொட்ட உடனே வலியில துடிக்கவே இல்லடி. ஆ ஊன் அமுத்திட்டு தான் இருந்துச்சு, நல்லபடியா பிரசவம் நடந்துருச்சுடி லதா.
ரொம்ப சந்தோஷம் சிவகாமி அக்கா. தாயும் பிள்ளைங்களும் நல்லா இருக்குங்களே.
தாயும் குட்டியும் நல்லா இருக்குடி. முதல்ல உன்கிட்ட வந்து சொல்லணும் தான், உன் கைராசியே கைராசி தெரியுமா? நீ வந்துட்டு போனோன்னே ஆனது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். காலையில இருந்து எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு தெரியுமா? நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி நடந்துச்சுன்னு என் மருமக சொல்லிட்டே இருந்தா. அதான் உனக்கு பால் பணியாரம் கொடுக்கணும்னு செஞ்சு கொடுத்தா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குட்டியும் தாயும் நல்லபடியா பாத்துக்கங்க சரியா? கொஞ்ச நாளைக்கு பிரிக்காதீங்க தாய்கிட்ட இருந்து.
சரிடி லதா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எங்க உன் மாமியா இல்ல?
இல்லக்கா, அவங்க கொல்லப்புறத்துல கொஞ்சம் படுத்திருக்காங்க காத்தோட்டமா, நான் சொல்லிக்கிறேன்.
சரி சரி, புள்ளைக்கும் கூட இசைக்கும் பால் பணியாரம் சூடா இருக்கு சரியா?
சரிக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா கேட்கவே. எனக்கு இதை கேட்கும் போது என் தமிழும் இசையும் பிறந்த மாதிரியே இருக்கு. பிள்ளைங்க பிறக்கிறதெல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு.
கவலைப்படாத, அதான் உன் மவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, கூடிய சீக்கிரம் பேர புள்ளைய பார்க்க போறீல.
எங்கக்கா நீங்க வேற, அந்த பிள்ளைய பார்த்தே எத்தனை நாள் ஆச்சு. அப்படி ஏதாவது நல்லது நடந்தாதான் இந்த குடும்பம் சேரணும்னா அந்த கருப்பு கிட்ட அதான் வேண்டிக்கிறேன், சீக்கிரம் இந்த கையால ஒரு பேர குழந்தைய தூக்கணும்னு.
கவலைப்படாத கவலைப்படாத, கண்டிப்பா நடக்கும், சீக்கிரம் நடக்கும். சரி நான் வரட்டுமா?
சரிக்கா, போயிட்டு வாங்க. ஐயா கருப்பு, சீக்கிரம் எங்க வீட்லயே ஒரு குழந்தை சத்தம் கேட்டு இந்த குடும்பம் ஒன்னாகணும். நீ தான் வழிகாட்டணும் கருப்பு.
ஷபா, என்ன வெயிலு என்ன வெயிலு. அடியே நெட்டச்சி, நெட்ட கொக்கி, அடியே மருமகளே, கொஞ்சம் தண்ணி கொண்டாடி.
அத்தை இந்தாங்க அத்தை தண்ணி.
குடு குடு, என்ன வெயிலு.
என்ன மொட்டச்சி கழுத்துல பளபளன்னு இருக்கு, தாலி செயினை தானே வாங்கிட்டு போச்சு, இப்ப என்ன காசு மாலைய போட்டு வந்திருக்கு, என்னவா இருக்கும்?
ஓ, என்ன நெட்டச்சி என்ன குறுகுறுன்னு பாக்குறா, கழுத்தே பாக்குறா. ஐயோ இந்த காசு மாலையை தான் பாக்குறாளோ. அடியே நெட்ட கொக்கி.
சொல்லுங்க தே.
என்ன குறுகுறுன்னு பாக்குற? வீட்ல வேலையை பாத்தியா? செத்த நேரம் வீட்ல ஆள் இல்லைன்னா அப்புறம் ஃபேன் படுத்துக்கிட்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்னு ஆட்டம் போட ஆரம்பிச்சிருப்பியே. சமைச்சு வச்சியா? துணியெல்லாம் துவைச்சியா?
அதிகாரம் பண்றா பாரு மொட்டச்சி, இருக்குடி ஒரு நாள். பண்ணிட்டேன் தே.
அது சரி, என் ரூம்ல புடவைலாம் இருந்துச்சே அழுக்கு துணி, அதெல்லாம் துவைச்சியா?
அத்தே நீங்க ஊற வச்சது மட்டும் தான் நான் துவைச்சேன், ரூம்ல இருந்ததெல்லாம் எனக்கு தெரியாது.
அடியே வீடு சுத்தி முத்தி பாக்கணும்டி, எதுக்கு இருக்க மருமகனே? எது அழுக்கு துணி எது நல்ல துணின்னு கூட தெரியாது. அதை யார் துவைப்பா? உங்க அப்பனா வந்து துவைப்பான்.
ஏத்தே நான் கல்யாணம் ஆகி வரத்துக்கு முன்னாடி உங்க துணிலாம் உங்க அப்பனா வந்து செஞ்சாரு, துவைச்சு தந்தாரு.
என்ன கொழுப்பு பத்தி அவளுக்கு? அடியே, சொன்ன வேலையை செய்யாம என்னடி? போடி, வேலையில செய்டி. அப்புறம்
பொண்ணுண்டக்கா, பொண்ணுண்டக்கா.
ஐயோ, கோகிலா வந்துட்டாளே. இந்த நெட்ட கொக்கி வேற இங்க நிக்கிறாளே. வாடி கோகிலா.
அது வந்து அந்த வட்டிக்கு பணம்.
ஏ இருடி இருடி, வா வந்து உட்காரு முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம் வா.
இல்லக்கா, அந்த பணம் வந்து தரேன்னு.
அடியே கோகிலா, இருன்னு சொல்லல. ஏ நெட்டச்சி, போடி உள்ள போய் வேலையை பாரு. ஆன்னு வாயை பொளந்து பாத்துட்டு இருப்பா, போ.
வர வர இந்த மொட்டை கிழவியோட ஆட்டமே தாங்கலையே. வேற ஏதோ பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்கு. என்னைக்கு சொதப்பி ஊத்திக்க போதோ தெரியல. ஏதோ ஒன்று சதி பண்ணிட்டு இருக்கா.
ஏண்டி கோகிலா, உனக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்காளா? என் மருமக முன்னாடி பேசிட்டு இருக்க, அவளுக்குலாம் தெரியாது நான் வட்டிக்கு வாங்கி கொடுக்கறது, சரியா?
உங்க வீட்டுல நடக்கிற ரகசியம் எனக்கு என்ன தெரியும்? சரி அதை விடு, எனக்கு பணம் வேணாம்.
ஏ கோகிலா, என்னடி சொல்ற? உனக்காக கஷ்டப்பட்டு எங்க அக்கா ஊருக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தா வேணாங்கிற?
அதான் வாங்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டல, வேணாம்க்கா, திடுதிடுப்புன்னு எங்க வீட்டுல காலி பண்றேன்னு சொன்னாங்க, போலன்னு சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு பணம் கடனா வாங்கிக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு.
ஐயோ, இந்த கோகிலா என்ன இப்படி சொல்றா? இவ்வளவு நம்பி தானே நகை அடவு வச்சுட்டு வந்திருக்கோம். அது இல்லாம அந்த காசு மேல வேற வாங்கியிருக்கோமே. ஏ கோகிலா, திரும்பலாம் வாங்கிக்க மாட்டாங்க சரியா? 7 ரூபா வட்டின்னு சொன்னீல, 7000 எடுத்துட்டு தான் மீதி மீதி பணத்தை கொடுத்துருக்காங்க எங்க அக்கா. நான் என்னத்த போய் சொல்லி கொடுக்கறது?
அக்கா வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கா. எனக்கு வேணாம்க்கா 7 ரூபா வட்டிக்கு. அப்ப எனக்கு தலைப்போறே காரியம் இருந்துச்சு வாங்கினேன், இப்ப வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
அடியே இப்படி சொல்லாதடி. நீ யாருக்காவது வாங்கி கொடு, யாருக்காவது நீ கொடுக்குற மாதிரி கொடு.
நான் யாருக்கு தான் கொடுப்பேன்? நீ வேற. எனக்கு வேணாம்க்கா, நீ வாங்கின இடத்துல கொடுத்துருக்கா.
கோகிலா, ஒரு மாசம் வட்டி எடுத்துட்டாங்கடி கோகிலா. குடுக்கும்னா கூட அடுத்த மாசம் தாண்டி கொடுக்க முடியும். இப்ப ஏதாவது பண்ணுடி, உன்னை நம்பி தானடி வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? அவரோட தம்பி ஏதோ பிசினஸ் பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா அவரை நம்ப முடியாதுக்கா, காசு தருவாரோ தரமாட்டாரோ, அதனால அவரை நம்பிலாம் வாங்கி தர முடியாது.
அடியே அப்புறம் என்னடி, உன் கொழுந்தனார் தானே, குட்ரி பாத்துக்கலாண்டி கோகிலா.
ஐயோ, என் கொழுந்தனார்னா அதுக்கெல்லாம் நான் கேரண்டி கிடையாதுப்பா, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல. அவர் வாங்கிட்டு எதுவும் தரலன்னா நான் பொறுப்பு கிடையாது.
சரிடி கோகிலா, நான் பாத்துக்கிறேன் உன் கொழுந்தனார, சரியா? நான் பேசி வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு நீ பணத்தை வாங்கிட்டு போ.
ஏக்கா, என்ன நம்பி நீ தரல, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல, நான் வாங்கிட்டு போய் கொடுப்பேன் அப்படிதான், நீ தான் வாங்கிக்கணும் சரியா?
சரிடி கோகிலா, இந்த பணத்தை புடி.
ஏக்கா 1 லட்சம் இருக்குல்ல?
7000 ரூபாய் வட்டி போகும், மீதி 93,000 இருக்கு. சீக்கிரம் எடுத்துட்டு போ, என் மருமக கண்ணுல எதுவும் பற்ற போகுது.
ஏக்கா மறுபடி மறுபடி சொல்றேன், இந்த பணத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல சரியா? நான் வாங்கிட்டு போய் கொடுக்கறதோட அம்பிட்டு தான், நீ தான் வாங்கிக்கணும். ஏதோ வாங்கிட்டு வந்துட்டியங்கிறதுக்காக நான் சொன்னேனே தவிர நான் குடுன்னு சொல்லல, என்கிட்ட வந்து நிக்க கூடாது.
அடியே, உன் கொழுந்தன்ட்ட போய் இந்த பொண்ணுண்ட பேர சொல்லுடி, மூத்திரம் அடிச்சிட மாட்டான். அதெல்லாம் நான் வாங்கிடுவேன், நீ கவலைப்படாம எடுத்துட்டு போ.
சரி அக்கா, அப்ப நான் வாரேன்.
எப்படியோ 7000 ரூபாய்க்கு இன்னைக்கு லாபம். அது இல்லாம இந்த காசு மலையில எப்படி ஒரு 1.5 லட்சம்னாவது நமக்கு தள்ளும். நமக்கு லாபம் தான். மொட்டச்சி, நீ பெரிய ஆளா வந்துருவடி, கூடிய சீக்கிரம் பிசினஸ் மேனா ஆயிருவ நீ. அடியே நெட்ட கொக்கி, பால் பாயசம் வைடி. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறது எவ்வளவு சுகம். ஐயோ ஐயோ, இதுக்கு தான் நிறைய பேர் வட்டி கூடுறாங்க போல. நம்மளும் இனிமே வட்டி பிசினஸ் ஆரம்பிச்சிட வேண்டியதான். இனிமே வட்டி பொன்வண்டு தான் நம்ம.
நீங்க இன்னும் தூங்கலையா?
நீ ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வர? தூங்க வேண்டியதானே? எல்லா வேலையும் ஏன் நீயே செஞ்சுட்டு இருக்க?
அப்புறம் நான் செய்யாம யாருங்க இந்த வீட்டுக்காக செய்வா? அம்மாவும் பாவம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்ல.
அது சரிதான். வீட்டுலதான் ஜோதி எங்க அத்தையும் சும்மா தானே இருக்காங்க. அவங்க ஒரு வேலையும் செஞ்சு நான் பார்த்ததே இல்லையே. அவங்களையும் செய்ய சொல்ல வேண்டியதானே?
அட விடுங்க, இதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. நான் எங்க வீட்லயும் நல்லா வேலை செய்வேன், அது மாதிரி தான். விடுங்க.
நீ இப்படியே சொல்லிட்டு இரு. அப்புறம் உன்னை எல்லாருமே வேலைக்காரின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நீ இந்த வீட்டு மருமக, முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் இருக்கு, நீங்க படுங்க, நாளைக்கு காலைல வேலைக்கு போகணும்ல.
ஆமா ஆமா, எது சொன்னாலும் நீ இதை சொல்லிரு. சரி, அங்க தண்ணி இருக்கு, கொஞ்சம் எடுத்துதா தமிழ்.
ஆ சரிங்க, இருங்க வரேன்.
ஏ தமிழ், என்னாச்சு? தமிழ், தமிழ், என்னாச்சு?
அங்க பல்லி பல்லி. எங்க போயிடுச்சான்னு பாருங்க, எனக்கு பயம்.
அடியே, பாம்புக்கே நீ பயப்படல, பல்லிக்கா பயப்படுற? இரு விரட்டுறேன். சு சு.
ஏங்க எனக்கு பாம்புக்கெல்லாம் பயம் இல்ல, ஆனா பல்லினா பயம். போயிடுச்சா?
இன்னும் போல.
இன்னுமா போல? ஏங்க அதான் போயிடுச்சுல, எங்கங்க இருக்கு?
அது அப்பவே போயிடுச்சு. இருந்தாலும்
என்ன இருந்தாலும்?
நீ பயந்துகிட்டு என்ன கட்டி பிடிச்சல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனாலதான். ஏய் என்னாச்சு?
போங்க.
என்ன தமிழ சொல்லு.
ஒண்ணும் இல்ல, போங்க.
அது சரி, இந்த பொம்பளை எனக்குலாம் பாம்பு பூரான்லாம் பார்த்து பயப்பட மாட்டீங்க, பள்ளினா மட்டும் ஏன் பயம் வருது?
அது என்னமோங்க, பாம்புக்கு கூட பயப்பட மாட்டோம், ஆனா அந்த பல்லிய பார்த்தா மட்டும்.
அதுவும் நல்லதுதான்.
என்னங்க நல்லதுங்கிறீங்க?
என்ன மாதிரி புருஷனுக்கு இந்த பள்ளியால தானே கொஞ்சம் அப்பப்ப இதெல்லாம் நடக்குது.
ஏங்க போங்க.
ஐயோ பள்ளி திரும்ப வருது.
எங்க எங்க? சும்மா இருக்க மாட்டீங்களா? போய் படுங்கங்க.
இதே மாதிரி டெய்லி பள்ளி வரணும்.
ஆமா ஆமா, ஆசை தோசை தான், போங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல கருத்துக்களையும் சொல்லுங்க. சரி, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதாவுக்கு சிவகாமி தூக்கில் என்ன கொண்டு வந்தார்? மறுபடியும் சொல்றேன், லதாவுக்கு சிவகாமி தூக்கில் என்ன கொண்டு வந்தார்? எபிசோட முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். சீக்கிரம் பதில் அனுப்பிச்சிட்டு பதிலோட சேர்த்து உங்க பேரையும் போடுங்க. நாளைக்கு நீங்க நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரலாம். நம்ம கிராமத்து காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.